Welcome to MUJITHA SEWINGS. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Singer M three five zero ஃபைவ்ல ஹெம்மிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழ வழக்கம் போல் தான் ஆர்டினரி ஆர்டினரி ஃபுட் உருட்டி அடிக்கிறது, பட்டன் வைக்கிறது, காஜா வைக்கிறது, லெஃப்ட் ரைட் யூஸ் பண்ணுற ஃபுட்டு உங்களுக்கு கம்பெனியிலேருந்தே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த ஓவர்லாக் பண்ணுறது, பீடிங் அடிக்கிறது, ஹெம்மிங் பண்ணுறது, அப்புறம் எம்ப்ராய்டிங் போடுற டேனிங் ஃபுட்டு, இந்த மாதிரி அடிஷ்னல் ஃபுட்டு எல்லாமே நம்ம தனியாக வாங்கக்கூடியதான். அந்த வாங்கி நம்ம எப்படி யூஸ் பண்ணுறங்கிறத நம்ம தடவை இந்த வீடியோ நம்ம பார்த்துலாம். ஹெம்மிங் ஃபுட்டுங்க இப்போ எப்படி ஹெம்மிங் பண்ணுறதை பார்க்க போகிறோம். இதுதாங்க ஹெம்மிங் ஃபுட்டு பாருங்கள். இது வந்து நம்ம இந்த மிஷினில் எப்படி ஹெம்மிங் பண்ணுறது யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? வாங்க வீடியோ போகலாம். இதை மாற்றுறது ஆஸ் யூஸ்வலாக நம்ம நார்மலாக மாற்றுற மாதிரி தான், அப்படியே கொண்டு போய் லாக் பண்ணி மாற்றுற டைப்பில் தான் இருக்குது. ரெண்டு நூலையுமே பின்னாடி எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக ஹெம்மிங் பண்ணுறீங்கன்னா துணி மடிக்கிற மெத்தட் ரொம்ப மெயினான மெத்தடுங்க. இப்போ தான் இருக்குது பார்த்தீங்களா, துணி இந்த மாதிரி இருக்குன்னா ஹெம்மிங் பண்ண போகிறீங்க. இது கைப்பட்டன்னு நினச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, ஓகேங்களா? இது ஒரு மடிப்பாயிருச்சுங்களா? அடுத்து அதே இந்த அளவுக்கு இன்னொரு ஃபோல்டிங் ரெண்டு, ஓகேங்களா? ரெண்டு மடிப்பு ஆயிடுச்சுங்களா? இப்போது இந்த ரெண்டு மடிப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த பக்கம் இருக்கிற துணியை இப்படி பிடிச்சி ரெண்டு கையும் பார்த்துக்கோங்க, இப்படி பிடிச்சி அப்படியே திருப்புங்க. திருப்புனா இந்த மூணு மடிப்பு ஆயிடும் கிட்டத்தட்ட. சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இந்த ரெண்டு கீழே ரெண்டு மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடிப்புக்கும் மேலே இருக்கிற மடிப்புக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு அரை இப்படி இந்த கேப் இருக்கட்டும். சரிங்களா? ஒரு ரெண்டு இன்ச்சு வித்தியாசம் இருக்கட்டும். இந்த பாருங்கள், இந்த கேப் தெரியுதுங்களா? இந்த கேப் இருக்கணும். சரிங்களா? இப்படி வச்சு ஃபஸ்ட்டு துணியில் உள்ளே கொண்டு போங்க. இந்த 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 கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத்துக்குள்ளது இந்த ஒயிட் கலருக்கு கீழே போகணும். இப்போ பாருங்க, கரெக்டாக அப்படி கொண்டு போய் லாக் பண்ணணும். சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க, அரை இந்த வித்தியாசம் இருக்கணும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கன்னா, ஸ்டிச்சிங்கோட லென் என்ன தையல் வைக்க போகிறீங்கிறத பார்க்கணும். ஸோ ஹெம்மிங் பண்ணுறதுக்குன்னு டிசைன்ஸ் இருக்குது இதில். சரிங்களா? ஸோ இந்த இருக்கு பாருங்க, இதுதான் ஹெம்மிங் டிசைன். சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நாலாவது மூ மூணு மூணு டிசைன்ஸ் இருக்குல்ல. முதல் பிளாக் கலர் டிசைன்ஸ். லென்த்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டரை வச்சுக்கோங்க. வித் ஆப்ஷன் வந்து ஒரு மூணு வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே இந்த டிசைன் வைக்கணும், லென்த்து ரெண்டு வைக்கணும், அகலம் வந்து நீங்கள் மூணு வைக்கணும். நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் நீங்கள் சுற்றி பார்க்கணும். சரிங்களா? கையில் நீங்கள் சுற்றி பார்க்கணும். ஊசியை பார்த்தீங்கனாலே தெரியும், வெளியில் குத்தும். அதாவது இந்த இந்த துணியில் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங் விழும். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது குத் அஞ்சு. இப்போ அடுத்த குத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ளே வரும். வருதுங்களா? ஊசி ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் வர ஊசி வந்து இந்த கிளாத்தில் விழும். நான் அஞ்சு தையல் இங்கே விழுகும், ஆறாவது தையல் தான் இங்கே குத்து விழுகும். ஸோ ஆறாவது குத்து கரெக்டாக மேலே விழுகிற மாதிரி அந்த மேலே உள்ள துணியில் குத்துற மாதிரி பார்த்துக்கணும். குத்திட்டு நீங்கள் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெம்மிங் அழகான ஹெம்மிங் கிடச்சிரும். இதை நீங்கள் நெக்குக்கு போட்டுக்கலாம், கைக்கு போடலாம், எதுக்குனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் அடிச்சுட்டு உங்களுக்கு திருப்பி காட்டுறேன்.
ஸோ நான் தச்சு முடிச்சிட்டேன். துணியை அப்படியே வெளியில் எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் தையல், சரிங்களா? இங்கே அஞ்சு குத்து விழுந்திருக்கா, ஆறாவது குத்து உங்களுக்கு வந்து இந்த விழுந்திருக்கு பாருங்கள். இங்கே மேலே துணியில் குத்து விழுந்திருக்கா, இதில் அஞ்சு தையல் விழுகும், ஆறாவது தையல் இங்கே வரும், கிராஸ் வரும். இந்த மேலே துணியில் பிடிக்கணும். அடுத்து கீழே வந்து இங்கே அஞ்சு விழுந்து ஆறாவது தையல் இங்கே விழுகும். ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் தச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, கிளாத்தை இப்படி நீ தச்சிருக்கீங்களா, இதை இப்படி திருப்பிடணும். திருப்பிட்டீங்கன்னா அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா அழகான ஹெம்மிங் எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? நாட்டு கையில் போடுற நாட்டு மாதிரி கிடச்சிருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு, இந்த இருக்கு பாருங்கள். இந்த கை நாட்டு மாதிரி விழுந்துருக்குங்களா? ஸோ ஹெம்மிங்கிறது இதுதாங்க. போட்டிங்கன்னா நீங்கள் இந்த மிஷினில் அருமையாக போடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இது துணி இதே கலருக்கு நான் நூல் போட்டதுனால எந்த வித்தியாசமுமே தெரில, தெரியுதுங்களா? ஸோ இதை நீங்கள் சுருட்டி என்னென்னா அப்படியே கை கப்பா அடிச்சிடலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கை கப் அடிக்கிறது. நெக்குக்கு டிசைன் போடுறதுனா நெக்குக்கு போடும்போது இன்னும் பொடிசாக மடிச்சிக்கணும். மடிக்கிற மடிப்பு வந்து இப்போ இதில் நான் பெருசாக மடிச்சிருக்கேன்ல, நீங்கள் அது பொடிசாக மடிக்கணும். இந்த மாதிரி பொடிசாக மடித்து போட்டிங்கன்னா நெக்கு கூட நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெம்மிங் ஃபுட்டு, இந்த மாதிரி அடிஷ்னல் ஃபுட் எதுவும் உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். தேவைன்னா ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எப்படி பண்ணாலும் உங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கே வந்து என்ன பண்ணணும்னா கொரியர் பண்ணி விட்டுருவோம், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.